ilayaraja திறமையான இசையமைப்பாளர் மட்டுமில்லை, மிகவும் வேகமாக இசையமைக்கக்கூடியவர். 80s மற்றும் 90ஸ்களை அவரால் இசையமைக்கப்பட்டு எப்பொழுது வரை 70 மற்றும் 80s கிட்ஸ்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டு வரும் பாடல்கள் சில மணி நேரங்களில் அவரால் உருவானவைதான். இசை என்பது அவரின் மூளையில் மட்டுமில்லாமல் உடல் முழுவதும் இருக்கிறது என சிலர் சொல்வார்கள். இயக்குனருக்கு என்ன தேவை என்பதை மிகவும் வேகமாக கிரகித்து பாட்டு போட்டு கொடுத்து விடுவார். இப்போதுள்ள இசையமைப்பாளர்களைப் போல ஒரு படத்திற்கு இசையமைக்க பல மாதங்கள் எடுப்பது போல ilayaraja எடுத்துக்கொண்டதே கிடையாது. வாரத்தில் 3 நாட்கள் படங்களுக்கு டியூன் போட்டு அதை ரெக்கார்டிங் செய்தால் மீதி 3 நாட்கள் ஒரு படத்திற்கு பின்னணி இசையை அமைத்து விடுவார். அதனால் தான் 80ஸ்கள் அத்தனை தயாரிப்பாளர்களும் அவருக்காக தவம் கிடந்தார்கள். காலத்தில் மரணிக்காத பல அற்புதமான மெலோடிகளை சில படங்களில் அவர் இசையமைத்திருக்கிறார். மதிய உணவு இடைவேளையின் போது உணவு வர தாமதமான போதும் பி வாசுவை அழைத்து 9 பாடல்களை போட்டுக் கொடுத்தார். அதுதான் சின்ன தம்பி படத்தில் வந்து ஹிட் அடித்தது. இப்பொழுது குழந்தைகள் கூட பாடும் குணா படத்தின் பாடல்களுக்கு மெட்டமைக்க 2 மணி நேரம் மட்டுமே அவர் எடுத்துக்கொண்டார். ilayaraja மெட்டு போடும் வேகம் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரையை ஆச்சரியப்படுத்திய சம்பவம் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கமல் நடிப்புல அவர் இயக்கிய punnagai mannan படத்திற்காக கம்போசிங் மதுரை ஆர்த்தி ஹோட்டலில் நடந்தது. காலை 10 மணி அளவில் என்ன மாதிரியான சூழ்நிலைகளில் பாடல்கள் வருகிற என இளையராஜாவிடம் சொல்லிவிட்டு எப்படியும் ஒரு நாள் ஆகும் என நினைத்து மதுரை சுற்ற வெளியே போய்விட்டார் பாலச்சந்தர். ஆனால் 2 மணி நேரத்தில் இளையராஜாவிடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. அங்கே போன பாலச்சந்தருக்கு பெரிய ஷாக். ஏனெனில் படத்திற்கு தேவையான 6 பாடல்களையும் முடித்திருந்தார் ilayaraja. அதன் பின் பாலச்சந்தர் புது புது அர்த்தங்கள் படம் எடுக்கும் பொழுது ராஜா இல்லாததால் அந்த படத்திற்கு அவர் போட்ட சில டியூன்களை பின்னணி இசைக்கு பாலச்சந்தர் பயன்படுத்த இதில் கோபமடைந்த ராஜா இனிமேல் பாலச்சந்தருக்கு இசையமைக்க மாட்டேன் என சொல்லிவிட்டாராம். அதுதான் பாலச்சந்தரும் இளையராஜாவும் ஒன்றாக பணிபுரிந்த கடைசி திரைப்படம். அதே போலதான் ரோஜா படத்தை தயாரிக்கும் போது ரகுமானை அறிமுகம் செய்து வைத்தவரும் பாலச்சந்தர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.